உறவுகளுக்கும் நான் கோவை பில்டர்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்ருக்கு உண்டான சாரம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த அவுட்ரு பூசுகிறோம். லாஸ்ட் வீடியோ பாருங்கள், கிளியராக இருக்கும். வாங்க வீடியோ பார்ப்போம். எல்லா சொந்த உறவுகளுக்கும் நாங்கள் கோவை மேஸ்திரி. லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள், கிளியராக போட்டிருப்பேன். மால் வச்சு என்னென்ன பெனிஃபிட்டு, அதுக்கு எவ்வளோ லாபம் வச்சுன்னு கிளியராக போடுறோம். வாங்க வீடியோ பார்ப்போம். இப்போ பில்டிங் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செவுரு வந்து கிளியராக பக்காவாக தெரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு என்ன ஐடியானா மால் வச்சு பூசுங்க. மால் வச்சு பூசும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெட்டீரியல் கொஞ்சம் சேவ் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேலை வந்து தரமாக இருக்கும். யார் வந்து பார்த்தாலும் குறை சொல்ல மாட்டாங்க. செவுரு பார்த்தீங்கன்னா அப்படியே லேமினேஷன் பண்ண மாதிரி பக்காவாக இருக்கும். பட்டி வச்சாலும் ஒயிட் வாஷ் பண்ணாலும் எப்படி ஒரு அழகாக தெரியுதோ அது காரணமே இந்த மால் வைக்கிறது தான். மால் வச்சு பூசுங்க, அவ்வளோ சூப்பராக ஃப்ளாட்டாக இருக்கும். லேபர் மிச்சமாக இருக்க வேண்டி நீங்கள் மால் வைக்காமல் பூசாதீங்க. அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை க்ளியராக இருக்காது. என் சைட் பொறுத்தளவுக்கு அவுட்ரு ஃபுல்லாக மால் வச்சு தான் பூசுகிறேன். இதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் லேபர் கூடி சீக்கிரத்தில் டோட்டலாக போடுறேன். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ மெயின் இந்த வீடியோ போட்டது மால் வச்சு தான் போட்டிருக்கிறேன். அடுத்தடுத்து வீடியோ வரும். இந்த மெட்டீரியல் லேபர் எவ்வளோ க்ளியராக வரும்.